சபை மக்கள்கிட்ட சொல்றாரு, கர்த்தர் இப்படி சொன்னாரு, இதை எல்லாரும் நம்ம சேர்ந்து செய்வோம்னு சொல்லிட்டு. உடனே எல்லாரும் சொன்னாங்க, நம்ம எல்லாரும் சேர்ந்து ஐயா நம்ம எல்லாரும் சேர்ந்து கட்டுவோம் அப்படின்னு எல்லாரும் சேர்ந்து ஒன்னாயிட்டாங்க. ஆனா இங்க ஒரு கிரம் பிடிச்சவங்க இருப்பான் இல்ல, சன்பல்லாத்து தொபியா கேஷேம். அவன் என்ன பண்றான்? இதை கேட்டபோது எங்களை பரியாசம் பண்ணி எங்களை நிந்தித்து, நீங்கள் செய்கிற இந்த காரியம் என்ன? நீங்கள் ராஜாவுக்கு விரோதமாக கலகம் பண்ண போகிறீர்களோ? கிண்டல் பண்றது, நக்கல் பண்றது, நையாண்டி பண்றது, எல்லாம் விதவிதமான ஆளு. ஒருத்தன் சொன்னான், இந்த சட்டை நல்லா இருக்கு, ஆனா உனக்கு இது நல்லா இல்லை. ம், எவ்வளவு பெரிய இது, ம், அது பேசாம சுடுதண்ணி காய்ச்சி மூ- மூஞ்சில ஊத்தி விட்டுற வேண்டியதுதானே. சட்டை நல்லா இருக்கான், எனக்கு நல்லா இல்லையா? பல பேர் பல விதமா கேள்வி கேட்பான். சில பேர்லாம் கேட்டானே ஒரு கேள்வின்னு கேட்பான். சில நேரத்துல நமக்கு ரொம்ப வருத்தமா இருக்கும், துக்கமா இருக்கும், இப்படி கேட்டு போட்டாங்களே, இப்படி சொல்லிட்டாங்களே அப்படின்னு. நாக்கப்படுங்கிற மாதிரி கேள்வி கேட்கணும். அதாவது நாக்கப்படுங்கிற மாதிரினா நாக்கு வெளியே தள்ளி சாகணும்னு அர்த்தம். அப்படியெல்லாம் பல காரியங்கள் வரும். ஆனா ஒண்ணே ஒண்ணு, பரலோகத்தின் தேவனானவர் எங்களுக்கு காரியத்தை கைகூடி வர பண்ணுவார். ஹல்லேலூயா. அதனால அந்த விசுவாசம் வேணும். உங்க பிள்ளைகளோடு கர்த்தர் இருப்பார், உங்கள் குடும்பத்தோடு கர்த்தர் இருப்பார், உங்கள் வேலைகளிலே கர்த்தர் இருப்பார். நீங்க எதை செஞ்சாலும் பரியாசம் பண்றீங்கன்னு ஒருத்தர் இருப்பான். நான் காலேஜ் போயிருந்த நேரத்துல ஹிந்தி ஜோசப் ஐயா வந்து சொல்லுகிற ஒரு வார்த்தை, இந்த காலேஜ்ல உன் கூட படிக்கிறவனே சாத்தானா இருப்பான், ஆனா நீ வெறும் சாத்தான் மட்டும் நினைச்சிடாத, அந்த சாத்தான் தான் உன்னை அந்த நாட்களை உருவாக்கிடுவாங்க அப்படிம்பாரு. பக்கத்துல ஒருத்தன் இம்சை கொடுத்துட்டே இருக்கிறானே, நீ வாட்டுக்கு அவன் இம்சை கொடுக்குறான்னு ஓடி போயிடாத, இரு. யாருக்கு தெரியும், ஒருவேளை கர்த்தர் உன்னை உருவாக்குறதுக்கு அனுப்பி வச்ச ஏஞ்சல் நினைச்சுக்கோ. புரியுதா உங்களுக்கு? இம்சை கொடுக்குறவன் எப்படி நினைச்சுக்கோ? ஏஞ்சல் நினைச்சுக்கோ. அவன் பாட்டுக்கு நம்மளை ஏழரை கூட்டிட்டே இருக்கானே, நம்மளை சண்டை இழுத்துக்கிட்டே இருக்கானே, அட்டிக்கணும் போல தோணும். இல்ல, அவன் ஏஞ்சல், அவன் மூலமா தான் கர்த்தர் உன்னை உருவாக்குறாரு. அப்படி எடுத்துக்கோ, அவ்வளவுதான். நீங்க அப்படித்தான் எடுக்கணும். பக்கத்து வீட்டுக்காரன் குடைச்சு கொடுப்பான், ஏஞ்சல் சொல்லுங்க, என்னது ஏஞ்சல்? ஊஞ்சல் என்னது ஏஞ்சல் அப்படின்னு நினைக்கணும். டேய் சாத்தான் பேல கடுப்பா வரும் நமக்கு, கோபமா வரும், எரிச்சல் முட்டுறதுக்குன்னு வேலை ஸ்தலத்துல சில பேர் இருப்பான். நீங்க படிக்கிற இடத்துல சில பேர், சில ஆட்கள் இருப்பாங்க. இந்த மத்தியில நம்ம பொறுமையா இருக்கணும். நம்முடைய குணாதிசயம் மாறுறதுக்கு சில பேரை கர்த்தர் அனுமதிக்கிறார். உட்கார்ந்து குடைச்சல் கொடுத்துட்டே இரு, ஏழரை கூட்டிட்டே இரு. ஆ? ஒவ்வொருத்தருக்கும் ஒரு சோதனை இருக்கு. உங்களுக்கு சோதனை இருக்கு, எனக்கும் சோதனை இருக்கு. சில பேர் சொல்லுவாங்க, அந்த பிள்ளைகளே சாத்தானா இருக்கு ம் அப்படிம்பாங்க. பிள்ளைகளே சாத்தானா இருக்குன்னா அப்ப என்ன செய்யறது? உங்களுக்காவது ஒரு குடும்பத்துக்குள்ள பல பிரச்சனைங்கிறீங்க. இங்க நமக்கெல்லாம் எப்படி நிலவரம்? பயங்கர நிலவரம். கிளைமேட்லாம் கண்டிஷன் ரொம்ப மோசம் நமக்கு. ஊழியம் ஆளுகளுக்கு கண்டிஷன் ரொம்ப மோசம். நிறைய பேர் பாஸ்டர் அள வைக்கிறதுக்குனே நமக்கு ஒரு பிளான் போட்டுக்கிட்டே இருப்பாங்க. ஆ, அது- அதுல சில பேர் வெற்றி அடைவாங்க, அது ஒன்றும் பிரச்சனையே கிடையாது. அதனால அதான் ஒருத்தர் சொன்னாரு, மத்தளத்துக்கு ரெண்டு பக்கம் அடி, மத்தளத்துக்கு ரெண்டு பக்கம், அதான் கொட்டு பார்த்துருக்கீங்களா? டுண்டு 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 ரெண்டு பக்கம். ஊழியம் செய்யற ஆளுக்கு நாலு பக்கம் அடிம்பார். யாரு? புதுசா வர ஒரு குடைச்சல் கொடுப்பான், பழைய விசுவாசி நான் பழைய பழைய பாண்டன் ஒரு குடைச்சல் கொடுப்பான், இவன் ஆர்எஸ்எஸ் காரன் பிஜேபி காரன் ஒரு குடைச்சல் கொடுப்பான், இங்கிட்டு அரசாங்கம் ஒரு குடைச்சல் கொடுக்கும், எல்லா பக்கமும் ஒரு குடைச்சல். இதன் மத்தியில உயிரை பாதுகாக்கிறங்கிறது என்னது? ரொம்ப கவனமா தான் இருக்கணும். நினைக்கிறதெல்லாம் ஒன்னே ஒண்ணுதான், நாம் மனநிலை பாதிக்கப்படாமல் இருப்பது கர்த்தருடைய கிருபையே. என்னது? கர்த்தருடைய கிருபையே. நோவா பேழைக்குள்ள எல்லாமே ஒவ்வொரு ஜோடி இருந்துச்சு, பாத்திருக்கீங்களா? நம்ம பார்க்கல, பைபிளை படிக்கிறோம். உலகம் அழிக்கப்பட போகுது, அந்த இருபது கோடி ஜனங்கள் அழிக்கப்படும் போது எல்லா ஜோடியும் ஒவ்வொன்று. ஒரு சின்ன பையன் வித்தியாசமா யோசிச்சான். எப்படி கொசு இன்னைக்கு உற்பத்தி ஆகி மலேரியா, டெங்கு எல்லாம் வந்து ஆளுக சாகுற காரணம் நோவாதே அப்படின்ட்டான். நோவா எப்படா காரணம்? எல்லாம் ஒவ்வொரு ஜோடி விட்டாலும் அந்த கொசுவை மட்டும் வெளியே தூக்கி விட்டுக்கலாம்ல, தண்ணியில நடந்து செத்துருக்கும்ல, எதுக்கு கொசுவை தூக்கி உள்ள விட்டாரு? வித்தியாசமா யோசிக்கிறது. அப்ப எல்லாமே இருந்துச்சு அங்க உள்ள, எல்லாம் ஒவ்வொரு ஜோடி. அதே போல நான் நினைக்கிறேன், எல்லா வகையான மனிதர்களும் நம்ம சபைக்குள்ள இருக்கிறாங்க. எல்லாம் ஒரு ஜோடி ஒரு ஜோடி இருக்கு, எதுவுமே இல்லைன்னு சொல்ல முடியாது. ஒரு முறை ஹிந்தி ஐயா வந்து சொன்னாரு, ஃபினி ஜோசப் ஐயா, இந்த இடம் தான் என் மகனை உருவாக்குற இடம். யாரு? தலைவர் ஃபினி ஜோசப் ஐயா. எங்க ரெண்டு பேரையும் பார்த்துட்டு, இந்த இடம் தான் என் மகனை உருவாக்குற இடம், ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம்டார். அப்பதான் நானும் மனசுல நினைச்சேன், ஆமா ஆண்டவரே, இந்த இடம் தான் என்னை உருவாக்குற இடம், இந்த மக்கள் தான் என்னை உருவாக்குறாங்க. இந்த மக்கள் உருவாக்குறதுனாலதான் இன்னைக்கு நிறைய இடத்துல போய் கர்த்தருடைய வார்த்தையை பிரசங்கம் பண்றேன், நிறைய பேருக்கு அது பிரயோஜனமா இருக்கு. அவெல்லாம் கேட்கிறேன், என்ன இப்படி எல்லாம் பேசுறீங்க? எனக்கு கிடைத்து எனக்கு அந்த அனுபவங்கள் எல்லாம் தந்தது என் மக்கள், என்னுடைய அன்பு மக்கள். அவர்கள் கொடுக்கிற பாடங்களில் இருந்துதான் அப்படியே இந்த தங்கத்தை உருக்கி தீயில போட்டு உருக்கி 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 அது தங்கமா மினுங்குதுங்கிற மாதிரி இன்னைக்கு நான் மினுங்கிறதுக்கு, வெளியில போய் மினுங்கிறதுக்கு காரணமே அன்பு மக்களாகிய நீங்கள் தான். நீங்கள் தான் என்னுடைய தலைக்கு கிரீடம், நீங்கள் தான் என்னை உருவாக்குறீங்க. இங்கே கிடைக்கிற பாடங்கள் தான் எல்லாமே இருக்கிறதுனால இன்னைக்கு எந்த இடத்துக்கு போனாலும் கர்த்தர் கிருபையாய் என்னை பயன்படுத்துகிறார்.